எக்கா என்னக்கா இது? ஐயோ, எவ்வளவு நிம்மதியாக இருக்குது தெரியுமா? இந்த கிழவி ஒரு ராமேஸ்வரம் கிளம்பி போனாலும் போச்சுதுவோ. எப்பா வீட்டில் இருந்து என்னத்தை மட்டும் நம்மளை என்ன பண்ணிச்சுவோ. ஆனால் அது இல்லைன்னா எம்ம நிம்மதியாக இருக்குது தெரியுமாக்கா? எப்பா எனக்கு சந்தோஷமாக இருக்குக்கா. என்ன இப்போ தீபாவளி நெருக்கத்தில் என் புருஷனுக்கு எனக்கு சண்டைன்னு என்னை போட்டு அப்படி பிடுங்கி தள்ளி பிடிச்சி என் மாமியார். இது சரியான ஆள் தெரியுமா? உன் மாமியார் கூட ஒரு பக்கம் வச்சுக்கலாம். என் மாமியார் பணம் வந்தால் ஒரு மாதிரி பேசுறது, பணம் வராத கம்முன்னு கடந்தால் ஒரு மாதிரி பேசுறது. எந்த கதை எப்படியோ அது மவனை மட்டும் நம்ம ஒன்றும் பேசிடக்கூடாது. ஆனால் அவன் மட்டும் அந்த ஆள் எங்கிட்டாவது போய் சுற்றிக்கிட்டு வருவான். பேச்சு பாரு பேச்சை. என்னமோ அவங்க மவன் பண்ணுற தப்புக்கெல்லாம் சப்போர்ட்டு பண்ணிக்கிட்டு என்ன எக்கா எனக்கு ஒரே ஆத்திரம் பார்த்துக்க. என்னமோ ஆனாலும் உன் மாமியாரை மட்டும் நல்லவன்னு சொல்கிறேன் நானும். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னு உனக்கு தெரியும் தானே? ரொம்ப கொடுமை பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு 6 மாதம் தானே திருந்தி இருக்குது. திருந்தி ஏய் அப்பா, இதுவெல்லாம் 6 மாதத்துக்கு தலை அங்கேயும் வால் இங்கேயும், வால் இங்கேயும் தலை அங்கேயும் இருக்கும். பொல்லாத ஆள் தெரியுமா இது? இதெல்லாம் நம்பவே கூடாது அக்கா. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு பண்ணுற? என்னமோ இன்றைக்கி சப்போர்ட்டு பண்ணுது தான் உன் மவளை நல்ல இடத்துல கட்டி கொடுக்கணுமுன்னு. ஆனாலும் உள்ளுக்குள்ளே அது ஒரு முடிவு எடுத்து பிடிச்சி அவ்வளவுதான் பார்த்துக்க. பயங்கரமான கேடி கிரிமினலு, கில்லாடி கிரிமினலு உன் மாமியார். போயிருக்குதுல அங்கேயே எங்கிட்டாவது உக்காந்துக்கலாம்ல. சன்னியாசி கணக்கில் உக்காந்தா நமக்கும் பிரச்சனையே இல்லை. வருஷத்துக்கு ஒரு வாட்டி போய் பார்த்துப்புட்டு என்னென்ன வேணுமோ வாங்கி கொடுத்துப்புட்டு வரப்போகிறோம். இங்கே உக்காந்துக்கிட்டு ஊடு ஊடாக போய் உக்காந்து ஊரா விட்டு குடியை கெடுத்துப்புட்டு அப்புறம் சண்டைனாக்கா அவ்வளோ எல்லாரையும் ஏறிக்கிட்டு உதைக்க வருவாளுவோ, நம்மளையும் சேர்த்துக்கிட்டு இந்த பொம்பளை பண்ணி வைக்கிற வேலைக்கு நம்மளையும் போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துவாளுவோ. இதெல்லாம் தேவையா நமக்கு? என்னமோ என்னமோ ராமேஸ்வரம் போகிறாங்களாம், காசிக்கு போகிறாங்களாம். போகட்டும் போகட்டும், போய் ஒரு 10 மாதம் கழித்து வரட்டும். கொஞ்சம் நாளைக்கு நம்மளாவது நிம்மதியாக சுற்றிக்கலாம். என்ன சொல்கிற? இந்த ஆள் வந்திருக்குல்ல, இந்த ஆளை சக்கை புழியிற மாதிரி புழியிற பாரு. அன்னைக்கு என்னங்க நீங்கள் எங்கங்க போனீங்க, யார் கூட சுத்த போனீங்கன்னு கேட்டதுக்கு ஒரு அறை விட்டான் பாரு இந்த மனுஷன் என் கன்னத்தில். ஏ சாமி, சவ்வு அருந்துக்கும் பாருக்கு அந்த மாரி வலி அக்கா. நூறே இருந்தாலும் அப்படியா போட்டு அடிக்கிறது என்னைய, ஒரு ரோடுன்னு கூட பார்க்காம. என்னமோ நான் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. என்னத்தை நம்ம சொன்னோம் கொண்டோம்னு இருக்குது எனக்கு. அம்மா ஆத்திரமாக வருது, ஆத்திரம். சரி சரி வா போவோம் சீக்கிரம். நீ வேற சோறு ஆக்கி வச்சுக்கிறேன்னு நான் அதை தின்னு புடலான்னு பார்த்தாக்கா இம்ம தூரம் நடந்து வந்ததே எனக்கு சாப்பிடாம சாப்பிட்டு வந்திருக்கிறான் எக்கா. நம்மளும் நடக்கிறோம் நடக்கிறோம், அரை கிலோமீட்டராக நடக்கிறோம், நடக்க முடியல, வர கை காலெல்லாம் விட்டு போகுது. வா போவோம். எக்கா அங்கே பாரு, தூரத்தில் லலிதா அக்கா மாரி இல்லை?
இது என்னடி இது எகுத்தாப்புல வருது? ஐயோ, இது எம்ம நேரம் நின்றுக்கிட்டு பேச போகுதோ தெரியலப்போ. ஒரே கடுப்பாக ஆகுது. சீக்கிரம் போய் அந்த செய்யா மாட்டை பார்த்துப்புட்டு அவளை இழுத்துக்கிட்டு வரலாம்னு பார்த்தா ஊருக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி அப்பப்போ ஒரு ராவு காலம் ஒரு இடி தாங்கி வருது. என்னத்தை நான் சொல்கிறது? சரி வாயக்கா போவோம். இதை கண்டுக்காத வாக்கா போயிடுவோம் பக்குன்னு. அப்புறம் நின்றுக்கிட்டு அரை மணி நேரம் கதை பேசும். நமக்கு அதெல்லாம் செட் ஆகுமா சொல்லு பார்ப்போம். கடுப்பை ஏற்றிக்கிட்டு.
ஏட்டி என்னம்மா அவ நல்ல வட்டி, அவளை ஏட்டி உம்மா கழி கேட்குற? ஏதோ நம்ம மாமியார் காரி கேட்டியா? அது சரி, எல்லாம் போக தானே போகிறோம் அந்த செயலை பார்க்க. போகிற வழியில எகுத்தாப்புல வந்தா என்னவா? அவளை பார்த்து எம்ம நாளாவது? அவள் தான் நம்மள எல்லாத்தையும் நெருக்கமான ஆளுவன்னு நினச்சிட்டு கிடக்கிறா. நம்ம எப்போ பாரு அவளை பிரித்து பிரித்து தள்ளியே தான் வைக்கிறோம். நூறே இருந்தாலும் பாவம் டீ. ஏதோ விஷயம் கேள்விப்பட்டு போல இருக்கு, ஊரே தான் சிரிக்குதுனால அந்த பார்வதி நம்ம ஏன் வீட்டு கதையை அதுக்கு கூட கேட்டுக்கிட்டு பாவம் அக்கா என்ன ஏதுன்னு விசாரிப்போம்னு வராளோ என்னவோ. அவளை ஏட்டி வராதன்ற ஏன் பைத்தியக்காரி. நமக்கு தேடி தேடி வந்து நல்லது செய்கிறவங்கள என்னைக்கு நம்ம மறக்கக்கூடாதுடி சொல்லி. நீ என்ன பைத்தியக்காரி கணக்கில் பண்ணிக்கிட்டு திரியிற? வாடி அவ என்னதான் சொல்கிறான்னு கேட்போம். இதுக்கு என்னமோ அப்படியே இவளுக்கு சொத்து குறைஞ்சி போகுது அவகிட்ட பேசுறதுக்கு. அவளும் நல்ல மனுஷி, நம்மளை எங்கெல்லாம் கூட்டுக்கிட்டு போனா. அவளையும் கூட்டுக்கிட்டு நம்ம இந்த மீன் திருட போய் என்னென்ன பிரச்சனை அனுபவிச்சோம். என்னடி இப்படி அப்படியே உடனே மறந்துடுறேட்டி? என்னடி சொல்லி இப்படி இருக்கிற? இப்படிலாம் இருக்காது டி. நம்ம குரூப்புக்கே அது வந்து கேவலமான செயல் பார்த்துக்க. நம்மளும் நல்லவங்க மாதிரி எல்லாருக்கிட்டையும் பேசணும் கொள்ளணும். நல்லவங்க மாதிரி இல்லை, நல்லவங்களாவே இருக்கணும் டி. ஏன்னா நம்ம மாமியார் தான் எப்படி கிறுக்கு மாதிரி திரியிறாளுவா, அதே மாதிரி நம்மளும் திரிய முடியும். நம்ம யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு வாழ்க்கையில் உண்மையாக இருக்கணும் பார்த்துக்க. என்னமோ நான் பின்னாடி ஒரு கதை முன்னாடி ஒரு கதை பேசுகிற பைத்தியக்காரி. நல்ல வட்டி லலிதா. அவ எப்படி பாரு, மூஞ்ச பாரு, பாவமா வரா. வா போய் என்னன்னு விசாரிப்போம். அவ வந்து விசாரிக்கிறாளோ இல்லையோ நம்ம போய் விசாரிப்போம் வா.
இந்த அக்கா எங்கே இங்கே வந்து நிற்கிது? இவங்கள தான் பார்த்து இப்போ ரொம்ப முக்கியமாக பேச வரோம். நம்ம என்னதான் நெருக்கத்தில் போனாலும் நம்மள என்னான்னு கூட திருப்பி பார்க்கறது கிடையாது. இந்த சொல்லிக்கு நம்மளெல்லாம் பார்த்தா ஏளனமாக இருக்க மாட்டேங்குது, ஏளனமாக. இன்னைக்கு பேசவே கூடாது, செவுனோன்னு போவோம். எம்மோ கதையை நம்ம சொல்கிறோம், இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு. ஆனால் ஒரு கதை சொல்லுதுவளா இதுவோ. நம்மளுக்கும் இது வீட்டு பிரச்சனையை கேட்டு கஷ்டமாக இருக்குது, ஊரே பேசிக்கிற அளவு கேவலமாக. சரி நம்ம என்ன ஏதுன்னு விசாரிப்போம்னு பார்த்தா எப்படி நிற்கிதோ பாரு. நம்மக்கிட்ட சொல்லணும்னு தோணுதா இதுகளுக்கு? எதுவுமே தோணாது. நம்மளை ஒரு மூணாவது ஆளாக பார்க்கறதால தானே நம்மளை பற்றி எதுன்னா தோண போகுது. நாம் போவோம், இனி பேச கிடையாது இவங்க கூட. என்னமோ எப்போ பாரு நம்மளே போய் தொண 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 தொங்குற மாதிரிலாம் இருக்குது. நம்மளை பார்த்தா எப்படி தெரியுதா இவங்களுக்கு? நான் ஒரு குடும்பக்காரி, ரெண்டு பிள்ளைய பெற்று, என் புருஷன்காரன் வட்டி கடை வச்சுருக்கிறான். அப்புறம் என்னத்துக்கு நான் இவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு நானும் போகிறேன். இனிமேல் இவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு ஒன்று கிடையாது, ஒன்று. எப்போ பாரு இந்த அக்காலாவது நம்மக்கிட்ட பேச வந்தாலும் அதை சொல்லி தடுத்து தடுத்து போகிறா. எப்படி பாரு அந்த அக்கா திரும்புது, அவள் எப்படி தடுக்கிற மாரி பார்க்குறா பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், நம்மளை பார்த்தா எப்படி இருக்குதோ தெரியலையே, எரிபுரி எரிபுரின்னு இருக்குது போல. இருக்கட்டும் இருக்கட்டும். என்னதான் இன்னைக்கு இது அதுவளா பேசுனா பேசட்டும், இல்லைன்னா போகட்டும். நான் மட்டும் செவணுன்னு போகிறேன். என்ன கூப்பிடணும் பார்த்தா கூப்பிடவே மாட்டேங்குது.
நம்ம தான் எல்லாரையும் நல்லவங்க நினச்சிக்கிட்டு ஒன்றுக்குள்ளே ஒன்று மண்ணுக்குள்ளே மண்ணுன்னு வச்சுக்கிறோம். ஒன்றுத்த காணும் பாரு. இருக்கட்டும் இருக்கட்டும், வச்சுக்கிறேன் கச்சேரி. நான் எப்படியெல்லாம் இதுகளுக்கு நல்லது கெட்டது செஞ்சுருப்பேன். நம்மளை பார்த்து ஒரு வார்த்தை கூப்பிட்டு அதோட துக்க கதை, சொந்த கதை, சோக கதையெல்லாம் நம்ம விசாரிக்க வரோம். என்னன்னு கூட கூப்பிடாத நிற்கிதுவ பாத்தியா? எல்லாத்துக்கும் காரணத்தை நிற்கிறாள இந்த சுள்ளி மாடு தான் மானங்கிட்டவ. என்னமோ பண்ணுறா இவ. ஆனால் எனக்கு அது மட்டும் தெரியுது, இவ கண்ட்ரோலில் தான் இந்த அக்காலும் சரி அந்த செயலும் சரி பேச மாட்டேங்கிறாங்க.
என்னடி இந்த லலிதா மாதிரி பார்க்காத போறாள பார்த்துட்டு எட்டி நம்மளை பற்றி விசாரிக்கத்தான் வராளாட்டுக்குன்னு நான் நினச்சிக்கிட்டு நிற்கிறேன். இவ என்னட்டி பார்த்துட்டும் பார்க்காதையும் போறாளா? அம்மா எனக்கு கஷ்டமா இருக்குட்டி, நீ சொன்னதை நான் கேட்கல பார்த்திக்கியா? அவ சொல், அவ வந்து நம்மக்கிட்ட எப்போதும் போல பேசுறா. அவ நம்மளை தான் ஒன்றுக்குள்ள ஒன்று நினைக்கிறாளாட்டுக்கு. அப்படி நம்ம மட்டும் எப்படி அப்படி இருக்கிறதுன்னு ஒன்னே ரொம்ப நேரம் திட்டுறோம் பாரு நான். எட்டி என்னடி இது இப்படி போறாள, மூஞ்ச தூக்கி வச்சுக்கிட்டு அதுவும் என்னம்மா எங்க சுடுகாட்டில் எழுந்திரிச்சு வந்த மாரி. எட்டி நான் என்னட்டி பண்ண இவ்வளோ, நீ அப்படின்னு சொன்ன நான் கேட்டேனா? நல்லா பட்டை வந்து திருந்துவேன் போல இருக்கு, பட்டை வந்து திருந்துவேன். என்னதான் இப்படி இருக்கிறாரோ தெரியல. எல்லாரையும் நம்ம நல்லவளோன்னு நினைக்கிறோம். அவ அவ மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு அழுக்க வச்சுக்கிட்டு தானே நம்மகிட்ட பழகிறாளுவோ. நானும் உங்களை சையா கணக்கில் சுள்ளி கணக்கில் தான் நினைச்சேன். இப்படி பண்ணிட்டு போறாள. நம்ம மனசு நொந்து போயிருப்போம், நமக்கு ஆறுதல் சொல்ல தான் வராளாட்டுக்குன்னு நான் வர ஒரு நப்பாசையில் பேசிட்டு போவோம்னு வர சொல்கிறேன் பாரு. என்னைய நல்லா அடிச்சுக்கணும் அடி அடின்னு.
நான் சொல்லலை. பெரிய ஆள் அப்படி ஓவராக பண்ணிக்கிட்டு திரிஞ்சிய பார்த்துக்கிட்டியா? அது புத்திய. நம்ம நிற்கிறோம்னு தெரிஞ்சும் பார்த்தும் பார்க்காத மாதிரி மூஞ்ச சுடுகாடு கணக்கில் வச்சுக்கிட்டு போகுது. நீ என்னம்மா நம்மளை மாரி தாண்டி உன்னையும் சொல்லி சயாவி மாதிரி தாண்டி அவள் நல்ல வட்டி, அவளும் நம்ம கூட்டத்தில் ஒரு ஆளுட்டி என்னென்னமோ கணக்கு சொன்னிய கணக்கு, உன் கணக்கை பார்த்துக்கிட்டே எப்போவுமே உன் கணக்கு தப்பு கணக்காக இருக்கும். அவள் எப்படி போகிறா பத்தியா? எனக்கு இதுக்கு தான் பிடிக்கவே பிடிக்காது. அவளை பார்த்தாலே பேசாத கொள்ளாத, வா போவோம், நமக்கு போகிற சோழியை பார்ப்போம். இன்னும் சோறு திங்கலையே ஒரு மனுஷி, உனக்கு எதுவும் எண்ணம் இருக்குதா? இது ஒரு ஆளுன்னு இதை பார்த்துக்கிட்டு நிற்கிறியேன்னு கேள்வி கேட்டது ஒரு தப்பா? என்னமோ என்ன அம்மா நேரம் காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சினேன், இப்போ அவள் ஒன்றை காய்ச்சிட்டு போகிறா. அப்படி தான் காய்ச்சணுன்றனே. நீ யார் பேச்சை தான் கேட்ட? சொல்லு பார்ப்போம். கொஞ்சமாவது ரெண்டு பேர் நிற்கிறாங்களே, ஒரு பயம் இல்லை பாரு. நம்ம கூட திருத்துப்புன்னு என்னமோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்த்தோம்னா என்ன ஏதுனாவது விசாரிப்போம் பார்த்துக்க. இது என்ன இப்படி போகுது? இது ஒரு ஆளுன்னு நீ பேசுறது இல்லாமல் என்ன வர நிற்க வச்சுக்கிட்டு இருக்க பாரு. உன்னெல்லாம் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில எக்கா. எனக்கு அப்படி வருது பாரு. உன்னை நினச்சாலே ஆத்திரமாக வருது, ஆத்திரமாக வந்து தொலை. போய் சயாலா பார்ப்போம். சயாலுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியலை. ரோட்டுக்குள்ளே வரும்போதே அந்த பார்வதி ஒரு பெரிய இம்சை, இப்போ இது ஒரு இம்சை. எனக்கு வருது பாரு நல்லா. வா வா, இனிமேலாம் இதுக்கிட்ட பேசணும்லாம் நினச்சிக்கிட்டு நிற்காத பாரு, சொல்லிவிட்டேன்.
ஆமாட்டி, நீ சொல்கிறது தாண்டி கரெக்டு. எப்படி போறா பத்தியா? எனக்கு மனசே கஷ்டமாக இருக்குட்டி. நம்ம தான் வயசில் பெரியவளாச்சே நானும், நீயாவது சின்ன குட்டி. என்னைய பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போகிறாளே, எனக்கு மனசே அடையலடி சொல்லி. நான் எல்லாரையும் பார்த்து நின்று பேசுகிறவ இவ ஏதோ நம்மக்கிட்ட ஆனந்தமாக பேச ஒடியாரா போல இருக்குன்னு நான் நின்றுக்கிட்டு வருவாளா வருவாளா நான் நின்றுக்கிட்டு இருக்கிறேன். இவ என்னன்னா திமிரு திமிரு கட்டிக்கிட்டு அந்த பக்கம் திருப்பிக்கிட்டு போகிறாள் முகரைய. ஐயோ ஐயோ, எனக்கு தேவை தாண்டி எனக்கு இது. சரி வா போவோம், என்ன பண்ணுறது? எல்லாம் நல்ல நினைக்கிறோம், கடைசியில் அவ்வளோதான் நமக்கு ஆப்பு மேலே ஆப் அடிக்கிறாளோ, என்ன பண்ணுறது? எல்லாம் நம்ம நேரம்னு போக வேண்டியதான்.
பாத்தியா? இதுவுக்குள்ளேயே பேசிக்கிட்டு எப்படி போகிறத நம்ம நிற்கிறோம்னு கூட தெரியாமையா பேசுதுவோ? நிற்கிறோன்னு தெரிஞ்சே நம்ம காதுபட பேசுதுவோல. இதுவை வந்து நம்மக்கிட்ட பேசும்னு பார்த்தா நம்ம போய் அதுக்கிட்ட பேசலைன்னு நினச்சி கோச்சிக்கிட்டு போதுவோம். என்ன இத்தனை நாள் பேசலையே, நமக்கு மட்டும் என்ன கோபம் பாவம் இருக்காதா? இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். பேசாமலும் இருக்க முடியலையே. அப்படி இருக்கட்டும் இருக்கட்டும்னு நினச்சாலும் சரி பேசி தொலைவோம். நம்ம மனசில் இருக்கிறது உண்மையான பாசம், அதுவ போடுதுவோ வேஷம் இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இருக்குது. நான் எப்போதும் போல் இருந்துட்டு போகிறேன். என்னமோ அந்த அக்கா மூஞ்ச பார்த்துட்டு தான் பேசலாம். வேற என்னது சொல்லி சுடுகாட்டு மூஞ்ச வச்சுக்கிட்டேன் அவள்கிட்ட என்ன பேசுறது இருக்குது? அவள்கிட்ட நான் பேசுறதுக்கு நமக்கு வேலையே கிடையாது. அக்கா, நான் தான் கோவமாக போகிறேன்னு தெரியுதில்ல உனக்கு? என்ன டீ ஏது டீ எப்படி டீ இருக்கிறன்னு ஒரு வார்த்தை. சரி என்ன விசாரிக்க வேணாம், என் பிள்ளை உன் மேலே என்ன பாசத்துக்கு இருக்கும், எப்படி இருக்கிறானு உன் பிள்ளை ஒன்று ஒரு வார்த்தை ஒன்று கிடையாது. யார் பேச்சை கேட்டுக்கிட்டு நீ இப்படி நிற்கிறன்னு எனக்கு தெரியல அக்கா. அவ்வளோ மரத்தான் நானும் உனக்கு ஒரு ஆளுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுறியா தெரியாத பண்ணுறியா? ஐயா அக்கா, நான் என்ன உங்களுக்கெல்லாம் என்ன உங்ககிட்டலாம் எப்படி உண்மையாக இருந்தேன் கொண்டேன்? என்னமோ என்னை பார்த்துட்டு என்னமோ நான் பேசக்கூடாதுன்னு போகிற மாரி எல்லாம் நினச்சிக்கிட்டு நீங்களே ஒரு ஒரு கதை பேசுகிறீங்களே, என் காதில் உழுவாதையா இருக்குது? எல்லாம் எனக்கு தெரிஞ்சு தான் கோவத்தில் நிற்கிறேன். என்னம்மா ஊருக்காரிவ என்ன நம்ம பேசுகிற அலுவலை? அதெல்லாம் நினச்சி எனக்கு மனசு வருத்தத்தில் உன்னைய பார்க்கறதுக்குன்னே நான் வந்தேன். சரி நீ கூப்பிட்றியா என்ன? எதுவும் பக்கத்தில் இருக்கிற ஆளுகளை நினச்சி எதுவும் மதிமயங்கி போயிட்டியா அப்படின்னு கேட்கலாமுன்னு கம்முன்னு இருந்தா, ஆனால் ஒரு வார்த்தை உன் வாயால் என் பேரை கூப்பிட்டியா? ஏயாக்கா? அப்போ நான்லாம் உனக்கு பொய்யான நட்பு தானே, பொய்யான பழக்க வழக்கம் தானே? இப்போ எப்போ பாரு தான் நிற்கிறாள இந்த ஒட்டக சிவிங்கி, அவளும் அவள் இன்னொருத்தையும் தான் அப்போ உனக்கு உண்மை. நாங்களாம் பொய், நாங்களாம் நேர்மையாக உங்ககிட்ட பேசுறதில்ல இருக்கிறதில்ல, பார்த்துக்க. அதனால தானே நீ இப்போ அவ்வளோ சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டு போகிற.
பாட்டியா, என்ன பார்க்க வந்துட்டு அப்புறம் என்னட்டி உனக்கு முறுக்கல் வேண்டி கிடக்கு? நம்ம என்ன சூடு சொரணையோட வறுக்கிறோம், இன்னும் எது நடந்தாலும் நம்ம பேசிக்கிறோம் கேட்டுக்கிறோம் கொண்டுக்கிறோம். இதில் என்ன டீ இப்படி இருக்கிற நீனு? என்ன முறைச்சிக்கிட்டு போனால் எனக்கு எம்மா கஷ்டமா ஆகி போச்சு தெரியுமா? என்னடி இவ இப்படி பார்த்து முறைச்சிட்டு போறாள், நம்ம என்ன அப்படி பண்ணிவிட்டு இத்தனை நாள் பார்க்கலையே பேசலையே. சரி வர்றா நம்மகிட்ட தான் பேச வரா, இப்போ பேசுவோம்னு பேசினா என்னடி நீ இப்படி பண்ணுறியா?
ஏட்டியா நமக்குள்ள என்னடி வண்டி கிடக்குது? நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளான்னு என்னடி பார்த்துக்கிட்டு சொல்லி இவ என்னென்ன சொல்றாள பெரிய பெரிய வார்த்தைலாம்.
ஆமாம், என்ன எதுக்கு இழுக்கிற? என்னதான் அந்த ஒட்டகச்சிவிங்கின்னு வர இந்த அக்கா சொல்லுது என்னைய. என்னம்மா நான் உனக்கிட்ட சொல்லி எதையும் பேசாத கொள்ளாதன்னு என் கட்டுப்பாட்டில் தான் நீ இருக்கிற. என்னம்மா அப்படி பேசுது அந்த அக்கா? எனக்கு வேலையா பாரு. ஏன் லலிதா அக்கா, நீங்கள் பேசுகிறத நாங்கள் வந்து கட் பண்ணுறோமே, நாங்கள் எங்கிட்டு போகிறோம் எங்கிட்டே வரோம். நான் என்னமோ உனக்கு சொல்லி கொடுத்து உன்கிட்ட பேசாதன்னு சொல்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற நீ என்ன? அதுக்கு நீ என்ன வார்த்தை சொல்கிற? நீ என்னை பார்த்து ஒட்டகச்சிவிங்கி கொட்டகச்சிவிங்கின்னுக்கிட்டு. நானும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எக்க நீ பேசிக்கிட்டு வா, அதுக்கு என்னை பார்த்தாலே பிடிக்க மாட்டேங்குது, நான் கிளம்புறேன்.
பின்ன என்னக்கா, அவள் பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தானே இருக்கிறோம். எங்களை மாரி இருப்பாளா இந்த அக்கா? எப்படி போகுது பாரு, மூஞ்சி தூக்கிக்கிட்டு போகுது பாரு. நம்ம மேலே பாசம் இல்லை. நான் என்னதான் இருந்தாலும் நம்ம தான் ஒன்றுக்கு உள்ள ஒன்று என்னென்னமோ பேசிக்கிட்டு நிற்கிறாளா, நல்லா இருக்குது. ஏன் அக்கா, நான் உங்கள் கூட எப்போதுமே சுற்றலைனாலும் எப்பயாவது வரேன். எப்பவுமே சுற்றுற மாரி இருந்தால் என் புருஷனும் உங்கள் புருஷன் மாரி என்னை பிரியா விட்டாக்கா? நானும் ஏன் வராமல் இருக்கிறேன்? அதுக்குன்னு அவள் அப்படிலாம் பேசுகிறா, நீ காதில் வாங்கிட்டு நிற்கிற. அப்போ சொன்னாக்கா சொன்னதை சொன்னால் அவளுக்கு கோபம் வர வருது அவளுக்கு.
சத்த வாய மூடுங்கட்டி. இருக்கிற பிரச்சனை இப்போ எதுக்கிட்டு நீங்க ரெண்டு பிரச்சனை கிளப்புறீங்க? நானே மனசு நொந்து போய் கிடக்குறேன், என்னடி நீங்க?
சரி அதை விடு. அவளை பற்றி என்னத்தை பேச வேண்டியது, அவன் கோணமே அப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டு போக வேண்டியதான். என்ன அக்கா எனக்கு ஒன்று நினச்சி கவலையாக போச்சுக்கா. ஊருக்காரி அத்தனை சிரிக்கவளும் சொல்லிட்டு கிடக்குறாளுவ. ஏ வீட்டு மானம் பங்கு சந்தைக்கு ஏறி போச்சு. என்னமோ உன் நாத்தனாளுவ சேர்ந்து உங்கள் வீட்டு மானத்தை வாங்கிப்புட்டு உன் மவளை என்னைக்கா இருந்தாலும் தூக்கிட்டு போய் கட்டி வைக்கணும் என்னமோ சொல்லிக்கிட்டு என்னென்னமோ திட்டம் போட்டுக்கிட்டு கிடக்குறாளுவெல்லாம் உனக்கு தெரியுமா என்னன்னு கேட்க தான் வந்தேன் நான்.
என்னடி சொல்ற? இது எப்படி நடக்குது? இதெல்லாம் எவ்வளோ சொல்லலையாட்டி எனக்கு. ஐயோ.